வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சேனைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு பச்சை மொச்சை பெ பெரட்டலாம். சாம்பார் வச்சு எந்த இதையும் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் எங்கள் வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இப்போ சாம்பாரை தாளிச்சிடலாம். சாம்பார் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, அவரைக்காய் போட்டு சாம்பார் அதை தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெடிக்கட்டும் வெடிக்கட்டும். முழு வெங்காயம் ஒரு ஆறு போடலாம். கருவேப்பிலை போடலாம். தாளிப்பு வடகம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ரொம்ப புளிக்குழம்பு மாதிரி வேணாம், கொஞ்சோண்டு பாதி இது போதும். இருந்தால் போதும். அந்த பச்சை தெரிகிற மாதிரி இருக்காங்க. கொட்டிடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் மல்லித்தழை வெட்டி போட்டுக்கலாம். ம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு சாம்பார். இங்கே பாருங்க, கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட்டு எல்லா காயுமே போட்டிருக்கோம். ம் இப்போ சேனைக்கிழங்கு வேக வச்சிடலாம். நல்லா ஒரு கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு நல்லா குலுக்கி விட்டு ஒரே ஒரு வேக்காடு கொடுக்கலாம்.
இதுக்கு ஒரு மசாலா எப்படின்னா, சோ சோம்பு, கசகசா, இஞ்சி, வெள்ளைப்பூடு. எப்போதுமே மட்டனுக்கெலாம் நான் அரைச்சி வச்சுருப்பேன். அதில் ஒரு ஸ்பூன் போடணும். அதனால் அந்த மசாலா இருக்குது, அதனால் அரைக்கலை. இந்த நாளையும் போட்டு அரைச்சிக்கிறணும், அதை அரைக்கலை. சாம்பார் தேங்காய் போட்டுக்கலாம்.
தொட்டுக்க.
இப்போ பாருங்க, இந்த இவ்வளோ தான் வறுத்துருக்கணும். இதுக்கு என்ன மசாலா போடணும்? மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர், இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா போட்டது ஒரு கொஞ்சம் வாடைக்கு தான். சேனக்கிழங்கு, கருணக்கிழங்குலாம் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ இருந்தே இதை கொடுக்குறது நல்லது. சில பிள்ளைங்க திங்காதுகள்ல, அதுகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க. நல்லா முடிஞ்சிச்சு. லேசாக பரட்டினாலே போதும், அது கோட்டிங் இதாலே போதும். ம் நேராச்சு, அதனால் அவசரமாக செய்யணும். ஆ ம் இதை அடுத்து போடலாம். ரொம்ப சுடுது, வைக்கலாம். மொச்சைக்கு இங்கே பாருங்கள், பச்சை மொச்சை இருக்குல்ல, பச்சை மொச்சையை எடுத்து வச்சுருக்கோம். எல்லா பக்கமும் இது கிடைக்குமான்னு தெரியல, எங்கள் பக்கம் நல்லா ஈஸியாக கிடைக்கும். ம் இதுக்கு ஒரு மசாலா போடலாம். இப்போ ரெண்டு சோம்பு, ரெண்டே ரெண்டு மிளகு. இங்கே பாருங்கள், பூண்டு, பூண்டு ஒரு ஆறு பல் இங்கே காட்டுறேன். இங்கே பாருங்கள், தேங்காய் அவ்வளோ, தேங்காய் அவ்வளோ இருங்க என்ன வரேன்.
அடிச்சுட்டு வரலாம். இது அதுக்குள்ளே அதை கிண்டிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அரைச்சிருக்கேன். இன்னொரு அடி அடிச்சுட்டு வரலாம். ஊற்றிடலாம், அவ்வளோதான். இது கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆ இதை ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், உரப்பாக இருக்கணும்ல, அதனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான உப்பு, தண்ணி அடிங்க, தண்ணி இல்லை அப்படி போதும் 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 போதும். இப்போ பாருங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ம் வேக வச்சாங்க. ம் ஒரு கிண்டி கிண்டி வேக. டிஷ்யூ பேப்பர் போட்டால் எண்ணெயை உறிஞ்சிக்கும், அதனால தான் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இப்படி சத்தம் கேட்கணும்டா, இப்படி சத்தம் கேட்கணும், அதான் பதம். ம் அடுத்த பேட்சை போட்டணும். எண்ணெயெல்லாம் போடும்போது ஜாக்கிரதை, அதனால தான் அப்படி போட்டு வீரத்தழும்புகள்லாம் தான் எண்ணெய் தெரிச்சிருச்சு. எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போடணும். ம் இங்கே பாருங்களேன், நல்லா இருக்குது. நல்லா இருக்கும். மட்டன் கூட தோற்று போயிடும், நல்லா இருக்கும். கிடைச்சா அதெல்லாம் விடாதீங்க. சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு இந்த சேப்பங்கிழங்கு இதெல்லாம் கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, அது ஆரோக்கியமானது. இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க தேவனாக இருக்கிறார். இது சங்கீதம் நூற்றி முப்பத்தி நாலு மூணுல. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த கடுகு பருப்பு போட்டுக்கலாம். போச்சு நல்லா பாருங்க, நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெடிஞ்சிருச்சு கருவேப்பிலை. கடுகு கரு உளுந்து ப வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை இதை போட்டு இல்லைங்க இதை கொட்டி இப்படியே சோற்றில் கூட பிணைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். பச்சை மொச்சையெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது நல்லது, நல்ல புரோட்டீன். நல்லா வதங்கிருச்சா? இப்போ என்ன செய்யணும்னா, இதுக்கு மொ நம்ம போட்டிருக்கோம் கொஞ்சம் மிளகாத்தூள், அதோட பாருங்க சில்லி இது இருக்குல்ல, இதை லேசாக இது கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதோட கருவேப்பிலை போட்டு இறக்கணும். பாருங்க கருவேப்பிலை. பச்சை மொச்சையை இப்படி தான் பரட்டணும். முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ, இந்த சாம்பார் சேனைக்கிழங்கு பச்சை மொச்சை இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.